என்னது இது கருப்பா? இது என்னது இது? என்ன பண்ணி வச்சிருக்கிற ரூமை? ஆ, என்ன பண்ணி வச்சிருக்கிற? என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன என்ன இது? இதெல்லாம் இது என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம்னு கேட்டேன். இது இப்படியா பண்ணுவ? என்னது இது? ஆ, இப்படி என்ன இப்படி குப்பையெல்லாம் போட்டு வைப்பீங்களா? கவரை பிச்சு இப்படியா பண்ணுவேன்? இங்க பாரு. ஏய் நெல்லு நெல்லு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் என்ன தம்பி இது? குப்பையெல்லாம் இப்படியா தம்பி பிச்சு போடுவ? ஆ, இப்படியா தம்பி குப்பையை பிச்சு போடுவ? ஏன் கருப்பா இப்படி பண்ற நீனு? ஆ, உனக்கு என்ன? நீ என்ன வேலை பார்த்த? திட்டுக்கூட்டு மாதிரி முழிச்சிட்டு இருக்கிற. நீ என்ன வேலை பார்த்த? நீ எதுக்கு இப்போ மேலே ஏறுற? நீ எதுக்கு இப்போ மேலே ஏறுற? நடிக்காத நடிக்காத, போ இறங்கு, கீழே இறங்கு. என்ன தம்பி இப்படி பண்ணி வச்சுக்கிற? ஆ, எதுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்க சொல்லு? இப்போ இவ்வளோ குப்பை பிச்சு போட்டு வச்சிருக்கே, க்ளீன் பண்ணுவியா நீ? யார் க்ளீன் பண்ணுறது சொல்ல? நீனே சொல்லு, யார் க்ளீன் பண்ணுவா? இப்போ எதுக்கு சேருக்குள்ளே போய் உட்காந்துருக்குற நீனு? ஆ, எல்லா வேலையும் பண்ணிட்டு யார் சேருக்குள்ளே போய் உட்காந்துருக்க? நடிக்காத, நீ நடிக்காவே நடிக்காத. என்ன இப்படியா குப்பை பிச்சு போடுவ? ஆ, அறிவு கட்டவனே, மூஞ்சி ஆளையும் பாரு.